கோவை மாவட்டம் சிறுவாணி மலையடிவாரத்தில் நேற்று பெய்த பலத்த மழை காரணமாக சித்திரைச்சாவடி அணைக்கட்டு பகுதியில் புது வெள்ளம் கரைபுரண்டோடுகிறது. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே உள்ள சின்னக்கல்லார் பகுதியில் 19.2 சென்டிமீட்டர் மழை பதிவானது. மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் சிறுவாணி மலையடிவார பகுதியில் 6 சென்டிமீட்டர் மழையும், சிறுவாணி அணை பகுதியில் 12 சென்டிமீட்டர் மழையும் பெய்தது. இதனால் நொய்யல் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டோடுகிறது. குறிப்பாக சித்திரைச்சாவடி அணைக்கட்டில் புது வெள்ளம் கரை புரண்டோடுகிறது. சுமார் 7 அடி வரை தண்ணீர் உயர்ந்து ஆர்ப்பரித்து செல்வதாலும், வாய்க்கால் மூலம் விவசாயத்திற்கு தனியாக தண்ணீர் செல்வதாலும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் மாயாற்றில் வெள்ளப்பெருக்கெடுத்துள்ளது. இருவயல் பகுதிகளில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
நோண்ட மாட்டோம். அதே விழுந்தது தான், வேறு நோண்டி கிண்டியெல்லாம் இல்லை.
இதேபோன்று பந்தலூரில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்தது. குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது. குறிப்பாக உதகையில் சாறை மழையும் அவ்வப்போது மிதமான மழையும் பெய்து வருகிறது. மழை காரணமாக நகரின் முக்கிய சாலைகளான கமர்ஷியல் சாலை, கார்டன் சாலை, மாவட்ட ஆட்சியர் சாலை வெறிச்சோடி காணப்படுகிறது. சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் குறைவாகவே உள்ளது. பலத்த காற்றோடு மழை பெய்து வருவதால் கோடப்பமந்து, வேல்யூ கல்லக்குறை உள்ளிட்ட பகுதிகளில் ராட்சத மரங்கள், மின் கம்பிகள் அறுந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை, ஆரல்வாய்மொழி, செண்பகராமன் புதூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவு முதல் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. ஆரல்வாய்மொழியில் அரசு மேல்நிலைப் பள்ளியின் சுற்றுச்சுவர் மீது மரம் முறிந்து விழுந்தது. அதிகாலை நேரம் என்பதால் மாணவ மாணவர்கள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். தோவாளை முத்துநகர் குடியிருப்பு பகுதியில் மரம் ஒன்று சூறைக்காற்றில் வேரோடு சாய்ந்தது. மின் கம்பிகள் அறுந்து விழுந்ததால் மின்சாரம் தடை செய்யப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.